கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கான வேத வசனம் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். நமது ஆண்டவர் பிரித்தெடுத்து பிரத்யேகப்படுத்துகிறவர். அவர் ஒளியை உருவாக்கின பின்பு இருளையும் ஒளியையும் பிரித்து இரவு பகல் என்று பெயரிட்டார். பின்பு தேவன் வானத்தையும் பூமியையும் வெவ்வேறாக பிரித்தார். வானத்துக்குரியவைகளையும் பூமிக்குரியவைகளையும் வெவ்வேறாக்கினார். அப்படியே நீங்களும் கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட வினாடியே உலகத்திலிருந்து பிரிந்து விட்டீர்கள். நீங்கள் உலகத்தில் இருந்தாலும் உலகத்தார் அல்ல என்று இயேசு சொன்னார். பூமிக்குரியவன் பூமிக்குரியவைகளை பேசுகிறான். பரத்திலிருந்து வருகிறவன் பரத்துக்குரியவைகளையே பேசுகிறான். நீங்கள் பரலோகவாசிகள். உங்கள் சொல்லும் சிந்தையும் செயலும் தேவனையே சார்ந்திருக்கட்டும். இயேசுவை போல பரலோக தேவனை சார்ந்திருக்கட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.